ஹாய், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ட்ரைமெஸ்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ட்ரைமெஸ்டரை எந்தெந்த மாதத்தில் சொல்லுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. ஸோ ப்ரெக்னென்சியோட ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மாத கர்ப்ப காலத்தை தான் ஃபஸ்ட்டு ட்ரைமெஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ ப்ரெக்னென்சியாக இருக்க எல்லா உமன்ஸ்க்குமே ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெக்னென்சியில் ஃபஸ்ட்டு 3 மந்த்தும் லாஸ்ட்டு 3 மந்த்தும் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு 3 மந்தில் பேபியோட டெவலப்மெண்ட் ஃபுல்லாக நடக்கும். ஸோ பேபிக்கு கரு உண்டாகி அதுக்கு இதய துடிப்பு வந்து அந்த குட்டி பேபிக்கு கிட்டத்தட்ட கை கால் வளர்ந்து அந்த பேபியே முழு குழந்தை உருவமாக மாறும். ஸோ முதல் 3 மாதத்தில் எவ்வளவு சத்தான உணவை எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் physical development and brain development எல்லாமே டிசைட் ஆகும் ஒரு அளவு. ஃபஸ்ட்டு 3 மந்தில் என்ன சாப்பிட்றது அப்படிங்கிறதும் ரொம்பவும் முக்கியம். ஸோ எந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், புரோட்டீன், ஃபோலிக் ஆசிட் சத்துக்கள் இதுதான் பேபிக்கு ரொம்பவும் தேவை. கால்சியம், புரோட்டீன், ஃபோலிக் ஆசிட் எந்தெந்த உணவுகளில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பால், தயிர், இதில் வந்து கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ பேபிக்கும் கால்சியம் சத்து வேணும்னா பால், தயிர் எடுத்துக்கலாம். பாலில் வந்து டீ போட்டு குடிக்கிறது, காஃபி போட்டு குடிக்கிறது இந்த மாதிரிலாம் எடுத்துக்கக்கூடாது. பால் மட்டும்தான் எடுத்துக்கணும். இது வந்து காலை மாலை எடுத்துக்கணும். இது ரொம்பவும் முக்கியம். ஸோ வாமிட் இருக்கவங்க வாமிட் வருதுன்னு எதுவும் குடிக்காமல் இருக்கவே கூடாது ஃபஸ்ட்டு 3 மந்த் வரைக்கும். வாமிட் வந்தாலுமே பரவாயில்லன்னு கொஞ்சம் கொஞ்சமாவது எடுத்துக்கிட்டே இருக்கணும். பால் எவ்வளவு எடுத்துக்கிறோமோ அவ்வளவுக்கும் பேபியோட போனுக்கு ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு ப்ரெக்னென்சி ஆன உடனே பேக் பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ மில்க் வந்து உங்களோட பேக் பெயினுக்கு வந்து ரொம்பவும் நல்லது. நமக்கு எலும்புகள் ஸ்ட்ராங் ஆகும், இடுப்பு வலிக்கும். இந்த கால்சியம் ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும் இடுப்பு வலிக்கு. அடுத்தது புரோட்டீன். புரோட்டீன் இருக்க உணவுகள் பயிர் வகைகள், சிக்கன், எக், இதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு 3 மந்த் வரைக்கும் எடுத்துக்கக்கூடாது. அது வந்து ப்ரெக்னென்சியில் வந்து ஹீட்டை வந்து ஏற்படுத்திடும். ஸோ அதனால் வந்து சிக்கன் சாப்பிட்றது வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. சிக்கன் வந்து இப்போதைக்கு சாப்பிட வேண்டாம். அதுக்கு பதிலாக வீக்லி ஒன்ஸ், வீக்லி டுவைஸ் வந்து எக் எடுத்துக்கலாம். எக்கு வந்து வேக வச்சு சாப்பிட்டா இன்னுமே ரொம்ப நல்லது. ஆம்லேட் ஹாஃப் ஆயில் போட்டு சாப்பிடவே கூடாது. ஹாஃப் ஆயில் போட்டு சாப்பிடும்போது அது பேபிக்கு வந்து அலர்ஜியை ஏற்படுத்திடும். ரொம்ப முக்கியம் போலிக் ஆசிட் தான்.
முதல் 3 மாதத்தில் பேபிக்கு போனாதான் முதுகு தண்டுவடம், பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சி ஸ்டார்ட் ஆன உடனே டாக்டர்ஸ் வந்து போலிக் ஆசிட் தான் கொடுப்பாங்க. ஆரஞ்சு சாப்பிடலாம், அதில் வந்து போலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. கீரை வகைகள் சாப்பிடலாம். ப்ரெக்னென்சி ஸ்டார்ட் ஆன உடனே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். அதுக்கு கீரை அதிகமாக சாப்பிட்டா மலச்சிக்கல் பிரச்சனை வந்து ஓரளவு க்யூர் ஆகும். அதையும் தாண்டி நேந்திர வாழைப்பழம் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. அதுக்கு பின்ன வந்து செவ்வாழைப்பழம் சாப்பிடலாம், அது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து க்யூர் பண்ணும். ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆன உடனே சுகரை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. சுகர் இருக்க சாக்லேட், சுகர் இருக்க பொருளை வந்து நீங்கள் ரொம்பவும் அவாய்ட் பண்ணுறது உங்கள் பேபிக்கும் உங்களுக்கும் ஒரு ஹெல்த்தான ஒரு ப்ரெக்னென்சியை வந்து உண்டாக்கும். ஸோ வந்துட்டு இந்த 3 மந்த் ரொம்பவும் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருங்க. உங்களுக்கும் உங்கள் பேபிக்கும் ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Okay, bye, thank you.